அதற்கு அடுத்தபடியாக P C Karthik boys academy Aruppukottai அதை எதிர்கொள்ளும் குட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் திருச்சுழி.
மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மூன்றாம் பரிசு ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஒன்று வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமனார்
தம்பி ஒருபடி முனிசாமி
வருக வருக என வரவேற்கிறோம்.
தம்பி தள்ளி விட்டாம சரியா உட்காந்துக்க. முனிசாமி விழுந்தா ஓப்பல ரைட்டு.
நீங்க இப்பயே வந்து நினைக்கலாம்னே.
இப்ப எப்படி வந்துச்சு டீம்? அடுத்த செகண்ட் தான்
மூன்றாவது மூன்றாவது மேட்சாக P C Karthik boys academy Aruppukottai அதை எதிர்கொள்ளும் குட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் திருச்சுழி. நான்காவது ஆட்டமாக பாக்கியராஜ் நினைவு கபடி குழு ராமசாமிபுரம் அதனை எதிர்கொள்ளும் ஐ கே முத்து சதீஷ் ஆவியூர் ஏ அணியினரும். ஐந்தாவது மேட்சாக எஸ் எம் கே ராஜமதுரைக்குளம் அதனை எதிர்கொள்ளும்
செகண்ட் ரைட்
கொடகராட்சி அம்மன் கபடி குழு பி அணியினரும் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே அஞ்சு மேட்ச் அறிவிச்சிருக்கேன். அஞ்சு மேட்சுமே ஒரே மணிக்கே இவங்க எப்படி வந்தாங்களோ அதே மணிக்கு வந்துருக்கானே.
third raid தோணுகாலுக்கு தேர்ட் ரைட். இதற்கு அடுத்தபடியாக இறங்க வேண்டிய அணி
அண்ணே இதற்கு அடுத்த ஆட்டமாக
Fourth raid.
அண்ணா, இரண்டாவது சுற்றுல அஞ்சே ரேடு தான். நீங்க வந்து பக்கத்துல நில்லுங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி அருப்புக்கோட்டை. அதை எதிர்கொள்ளும் குட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் திருச்சுழி.
Raid. Control.